நம் வாழ்க்கையில் நாம் பலரை சந்தித்து நண்பர்கள், குடும்பம், பணி நண்பர்கள் போன்றவர்களுடன் உறவுகளை பேணுகிறோம். இந்த உறவுகளில் நாம் ஒருவரையொருவர் பாதிக்கிறோம், நம் வாழ்க்கையை வடிவமைக்கிறோம். ஆனால் இந்த உறவுகள் உண்மையில் நமக்கு நன்மை பயக்கவும் வாழ்க்கையை செழிப்பாக்கவும் எப்படி செய்ய வேண்டும்? பைபிளில் சேபாவின் ராணியும் அரசர் சாலமோனும் பற்றிய கதை ஒரு முக்கியமான குறிப்பை தருகிறது. சேபாவின் ராணி சாலமோனுக்கு விலைமதிப்பற்ற பரிசுகளை கொண்டு வந்தார். சாலமோன் அவள் விரும்பியவற்றையும் கேட்டவற்றையும் தாராளமாக கொடுத்தார். மேலும் அவனுடைய செல்வத்திற்கு ஏற்ப அதற்கு மேலாகவும் கொடுத்தார். ஒன்று இராஜாக்கள் பத்து மணி பதிமூன்று நிமிடம். இது வெறும் பரிமாற்றம் அல்ல, இது பரஸ்பர மரியாதையும் அங்கீகாரமும் நிறைந்த ஒரு அழகான தருணமாக இருந்தது. அது அவர்களின் உறவை ஆழப்படுத்தியது. ராணியின் தேவைகளை சாலமோன் புரிந்து கொண்டு அவள் எதிர்பார்த்ததற்கு மேல் கொடுத்தார். இந்த கொடுப்பதும் பெறுவதும் உள்ள அழகு இன்றைய நம் வாழ்க்கையிலும் பொருந்தும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு வெறுமையை அல்லது தணியாத தாகத்தை எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? நாம் பொருள் செல்வத்தையோ வெற்றியையோ துரத்துகிறோம், உறவுகளில் மகிழ்ச்சியை தேடுகிறோம். ஆனால் சில சமயங்களில் ஏதோ ஒரு குறை இருக்கிறது. நாம் ஒரு அடிப்படை தேவையுடன் பிறந்திருக்கிறோம். அதை நாமே நிறைவு செய்ய முடியாது. கடவுள் நம்மை படைக்கும் போது நம் இதயத்தில் ஒரு சிறப்பு இடத்தை வைத்தார். அதை அவரால் மட்டுமே நிரப்ப முடியும். ஆனால் கடவுளை விட்டு விலகிய போது அவருடனான நமது உறவு துண்டிக்கப்பட்டு இதயத்தில் வெறுமையும் பதற்றமும் ஏற்பட்டது. இந்த பிரச்சனையை நாமே தீர்க்க முடியாது. ஆனால் கடவுள் தனது அளவற்ற அன்பில் நமது பாவங்களையும் வெறுமையையும் தீர்க்க மிக விலையான பரிசை தந்தார், அவருடைய குமாரன் இயேசு கிறிஸ்து. இயேசு நமது பாவங்களைச் சுமந்து சிலுவையில் மரித்து மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்து நமக்கு நித்திய சீவனையும் உண்மையான திருப்தியையும் தந்தார். இதுவே உண்மையான கொடுப்பதும் பெறுவதும் உள்ள அழகு. நாம் கடவுளுக்கு எதையும் தர முடியாது, ஆனால் அவர் நமக்கு மிகவும் தேவையானவற்றை தருகிறார். நாம் செய்ய வேண்டிய ஒரே காரியம் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவரது அன்பை ஏற்றுக்கொள்வது. அப்போது உண்மையான அமைதி, திருப்தி மற்றும் நித்திய சீவனை பெறுவோம். சாலமோனின் நாணமான கொடுத்தல் சேபாவின் ராணியுடனான உறவை செழிப்பாக்கியது போல இயேசு கிறிஸ்து மூலமாக கடவுளின் அன்பு நம் ஆன்மாவை செழிப்பாக்கி நித்திய சீவனுக்கு வழிநடத்தும். உங்கள் வாழ்க்கையில் இந்த உண்மையான கொடுப்பதும் பெறுவதும் உள்ள அழகை அனுபவிக்க விரும்பவில்லையா?